மூன்றாம் தந்திரம் பாடல் ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு திருமந்திரம் தியானத்தை பற்றி சொல்லுகிறது. தியான வகைகளும் அதை செய்யும் முறைகளும் பற்றி திருமூலர் அழகாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாம் இப்போது கவனிப்போம். ஆதியிலிருந்து வரும் பூதங்கள் ஐந்தும், அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், புலன்கள் ஐந்தும், பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், தொடுதல், அந்த கரணங்கள் நான்கும், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், மாயை ஒன்றும் ஆத்மா ஒன்றும் ஆகிய பதினாறு உண்மைகளையும் நினைப்பதுதான் ஆறுயிர் தியானம் என்று சொல்கிறார். இப்ப தியானம் அப்படின்னா பஞ்சபூதங்களையும் பார்த்தல், கேட்கல், நுகர்தல், சுவைதல், இப்படி அந்த கரணங்கள், மாயை, ஆத்மா எல்லாத்தையும் நினைக்கிறது தான் வந்து தியானம் என்று சொல்கிறார். சாதாரண நிலையில் அறிவு புலன்களின் மேல் பற்று கொண்டு இருக்கும் அந்த அறிவு புலன்களை எல்லாம் விட்டு விலக்கி வைத்தால் வருவது முதல்ல விரிவான அம்மை அப்பனாகிய இரண்டு சக்திகளும் வரும். அதுக்கு பேர் தான் பரத்தியானம். இந்த உலகத்திலே இருக்கிறது எல்லாத்தையும் எங்க தம்பிங்கப்பா இந்த ஃபேன் ஆஃப் பண்ண ஒண்ணு கூட வரல. ஆஹ் அது மட்டும் ஓகே. இந்த புலன்களை எல்லாம் விட்டு விலக்கி வைத்தால் வருவதுதான் முதல்ல நமக்கு தெரியுது அம்மை அப்பனாகிய இரண்டு சக்திகளும் பரத்தியானம் தெரியும். அறிவில் குருவாக சிவனை வைத்து விட்டால் வருவது இரண்டாம் பிரிவான சிவத்தியானம். குருவாக சிவபெருமானை ஏற்றுக்கொண்டால் இரண்டாவது சிவத்தியானம். இப்ப பரத்தியானம், சிவத்தியானம் இந்த இரண்டுமே யோகத்தின் இரண்டு பிரிவுகள் என்று சொல்கிறார். வருமாதி ஈரட்டுள் வந்த தியானம் ஒருவாத புந்தி புலன் போகமேவல் உருவாய சக்தி பரதியானம் முன்னும் குருவார் சிவதியானம் போக ஊரே.
B S C. மிச்சம்லாம் பத்து பத்து சீட்டு இருக்குது, அப்புறம் சேர்ந்து எழுது.
சூப்பர், ஓகே. அடுத்ததாக கண், நாக்கு, மூக்கு, காது இப்படி நான்கின் உணர்வுகளை உணர்த்தும் ஞானம் ஆகிய கூட்டத்திலே ஓம் எனும் ஒளியை உருவாக்கி நிற்கின்ற பரம்பொருள் ஒன்று இருக்கிறது. அந்த பரம்பொருளை நினைத்து உடலை வருத்தி தியானம் செய்பவர்களின் உள்நாக்கின் உள்ளே அகண்ட பேரொலியை காட்டுவது மட்டுமில்லாமல் அவ்வாறு உடலை வருத்தி தியானத்தை செய்தவர்களுக்கு இறப்பில்லாத நிலையை கொடுக்கும் என்று திருமூலர் சுவாமிகள் சொல்கிறார். கண்ணாக்கு மூக்கு செவிஞான கூட்டத்துள் பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்று உண்டு. அண்ணாக்கின் உள்ளே அகண்ட ஒலி காட்டி புண்ணாக்கி நம்மையும் பிழைப்பித்தவாறே.
இரண்டு கண்களையும் மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்து ஞான கண்ணில் புருவ மத்தியிலே உள்ள ஜோதியை பார்த்து அதிலேயே மனது வைத்தால் தலைக்கு மேல் ஆகாய கங்கை பாய்வது போன்ற உணர்வுடன் தானே தோன்றிய சுயம்புவாகிய சிவனையும் நாம் பார்க்கலாம். ஒன்னானயனத்தில் உற்ற ஒளி தன்னை கண்ணார பார்த்து கலந்து அங்கு இருந்திடில் விண்ணாறு வந்து வெளி கண்டிட ஓடி பண்ணாமல் நின்றதுவும் பார்க்கலுமாமே. உடலோடு கலந்துள்ள உயிரை ஒரு பொழுதும் நினைக்காதவர்கள், உயிருக்கு உயிராயிருக்கும் சிவனை ஒரு பொழுதும் நினைக்காதவர்கள், சிவனின் மேல் சிந்தனையை ஒரு பொழுதும் வைக்காதவர்கள், நெற்றிக்கு நடுவில் உள்ள சக்தியை ஒரு ஒரு பொழுதும் உணரமாட்டார்கள் என்று சொல்கிறார். ஆக நினைக்காதவர்கள், சிவனை ஒரு பொழுது உடலோடு கலந்துள்ளதை நினைக்காதவர்கள், உயிருக்கு உயிராய் இருக்கிற இறைவனை நினைக்காதவர்கள், சிந்தையை வைக்காதவர்கள் நெற்றிலே நடுவிலே ஓ சக்தி ஒருபொழுதும் உணர மாட்டார்கள் என்று சொல்கிறார். ஒரு பொழுது உண்ணார் உடலோடு உயிரை ஒரு பொழுது உண்ணார், உயிருள் சிவனை ஒரு பொழுது உண்ணார், சிவனுரை சிந்தையை ஒரு பொழுது உண்ணார் சந்திர பூவையே. தியானத்தின் மூலம் மனதில் இருக்கும் ஒளியை பிரகாசமாக மேல் நோக்கி வேண்டும். கோபமாகிய அக்னியை வெளியே போகும்படி செய்ய வேண்டும். அனைத்தையும் அறிந்திருக்கும் சிவ ஒளியை பற்றியிருக்கும் சுழுமுனை முதுகுத்தண்டு என்னும் திரியை தியானத்தின் மூலம் தூண்டிவிட மனதில் இருக்கும் சிவம் என்னும் ஒளி அணையாமல் இருக்கும். மனத்து விளக்கினை மான்படையேற்றி சினத்து விளக்கினை செல்ல நெருக்கி அனைத்து விளக்கும் திரியொக்க தூண்ட மனத்து விளக்கது மாயா விளக்கே. எண்ணிலடங்காத ஆண்டுகள் யோக நிலையில் இருந்தாலும் இறைவன் வெளியே கண்டு அறிந்தவர்கள் யாரும் இல்லை. உள்ளுக்குள்ளே இருக்கும் சகஸ்ர தலத்திலுள்ள ஒளியின் மேல் எண்ணத்தை வைத்து தியானிக்க வேண்டும். கண்ணாடியிலே உருவம் கலந்து இருப்பது போல் உள்ளுக்குள் கலந்திருக்கும் இறைவனை அப்பொழுதுதான் நாம் பார்க்க முடியும் என்று சுவாமிகள் சொல்லுகிறார். எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கினோம் கண்ணாரமுதினை கண்டார் அறிவார் இல்லை. உள்நாடியின் உள்ளே ஒளி பெற நோக்கில் கண்ணாடியில் போல கலந்து நின்றானே. ஏ இரண்டு கண்களையும் புருவ மத்தியில் உள்ள மூக்கின் நுனியிலே வைத்து தியானம் செய்தால் உடலிலே இருக்கும் சோர்வெல்லாம் நீங்கிவிடும். உடலுக்கு அழிவும் வராது. மனது ஒரு நிலையாக இருக்கும். உலக உணர்வு இருக்காது. தன்னை மறந்த நிலையில் உடல் இருக்கும். எதன் மீதும் நாட்டம் வராது. இந்த நிலையில் இருப்பவர்கள் சிவநிலையில் இருப்பார்கள் என்று சொல்கிறார். நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் வாட்டமும் இல்லை, மனைக்கும் அழிவு இல்லை, ஓட்டமும் இல்லை, உணர்வில்லை தான் இல்லை, தேட்டமும் இல்லை, சிவனும் அவனாமே. இரண்டு கண்களையும் புருவ மத்தியில் உள்ள மூக்கின் மேல் வைக்க வேண்டும். உள்ளிழுத்த மூச்சு காற்றை வெளியே விடக்கூடாது, அடக்கி வைக்க வேண்டும். கர்மாவினால் வரும் உடல் மற்றும் மன துன்பங்கள் நீங்க வேண்டி தியானம் செய்ய வேண்டும். அதன் பயனாக உடலுக்கு துன்பம் எதுவும் வராது, மனதிலே எந்த பயமும் இருக்காது என்று சுவாமிகள் சொல்கிறார். நயனம் இரண்டும் நாசி மேல் வைத்திட்டு உயர்வு எழாவாயுவை உள்ளே அடக்கி துயரற நாடியே தூங்க வல்லார்க்கு பயனிது காயம் பயமில்லை தானே. தியானம் செய்வதால் உள்ளுக்குள் கேட்கக்கூடிய பத்து வித ஓசைகளாகிய மணியோசை, கடல் அலையோசை, யானை பிளிரும் ஓசை, புல்லாங்குழல் ஓசை, இடியோசை, வண்டின் ரீங்கார ஓசை, தும்பியின் முரலோசை, சங்கொலி, பேரிகை ஓசை, யாழிசை, இப்படி ஓசைகள் அனைத்தும் சிவனை பணிந்து தியானம் செய்பவர்களுக்கு மட்டுமே உருவாகும். மணிகடல் யானை வளர் குழல் மேகம் அணி வண்டு தும்பி உலை பேரிகையாள் தனிந்து எழு நாதங்கள் தாம் இவை பத்தும் பணிந்தவர்க்கு அல்லது பார்க்க ஒண்ணாதே. கடலின் அலையோசை, மேகத்தின் இடியோசை, யானை பிளிரும் ஓசை, இப்படி வன்மையான ஓசைகள் எல்லாம் ஆரம்பித்து வீணையின் ஓசை, அண்டமெல்லாம் கலந்திருக்கும் ஓம் எனும் ஓசை, புல்லாங்குழலின் மெல்லிய ஓசை, சிறிய தொலையுடைய சங்கொலி, இப்படி மென்மையான ஓசைகளிலெல்லாம் முடியும். இந்த ஓசைகளை மன உறுதியோடு தியானம் செய்யும் யோகியர்களால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும் என்று சுவாமிகள் சொல்கிறார். கடலோடு மேகம் களிரோடும் ஓசை அடவு எழும் வீணையும் அண்டரண்டத்து சுடர் மனுவேனு சூரி சங்கின் ஓசை திடமறி யோகிக்கு அல்லால் ஆற்று அறியாதே.
மனதை ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய்து சிவபெருமானை உணரக்கூடியவர்களின் உள்ளிருந்து வெளிவரும் ஓசை பூவிலிருந்து வெளிவரும் நறுமணம் போலவும் சிவபெருமானின் ஓசை என்னும் சொரூபமாகவும் தேவர்கள் முதலிய அனைத்து உயிர்களுக்குள்ளும் பாசம் என்னும் உணர்வாகவும் அந்த பாசத்தின் கருணையினால் உயிருக்கு உயிராகவும் கலந்து நிற்கும் என்று சுவாமிகள் சொல்கிறார். ஈசனியல்பும் இமயவர் ஈட்டமும் பாசம் இயங்கும் பரிந்து உயிராய் நிற்கும் ஓசையதன் மனம் போல விடுவதோர் ஓசையாம் ஈசனை உணர வல்லார்க்கே. தியானத்தினாலே உள்ளிருந்து வெளிவரும் ஓசையின் இறுதியில் உண்மை என்னும் இறை சக்தியை நாம் உணரலாம். நல்ல யோகத்தினாலே இறைவனுடன் கலந்திருப்பதை நாம் உணரலாம். இறைவனை தவிர வேறு சிந்தனை இருக்காது. கர்மங்கள் நீங்கி தூய்மையான சிவனை நாம் உணரலாம் என்று சுவாமிகள் சொல்கிறார். நாத முடிவிலே நல்லால் இருப்பது, நாத முடிவிலே யோகம் இருப்பது, நாத முடிவிலே நாட்டம் இருப்பது, நாத முடிவிலே நஞ்சுண்ட கண்டனே. தியானத்தினால் ஆறு சக்கரத்திலும் அடங்கியிருக்கும் குண்டலினி சக்தியிலிருந்து வெளிவரும் ஐந்து வகை அக்னிகளானது மூலாகினி, வடவாகினி, மின்னல் அக்னி, கதிராவன் அக்னி, திங்கள் அக்னி, இவையெல்லாம் பிரகாசிக்கும். மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை இதெல்லாம் நீங்கும். அதன் பின் ஐந்து புலன்களாகிய சுவைத்தல், பார்த்தல், கேட்டல், முகர்தல், தொடுதல் இப்படிப்பட்ட உணர்வுகளெல்லாம் நீங்க பெற்று சிவபெருமானை அடையலாம் என்று சுவாமிகள் சொல்கிறார். உதிக்கின்ற ஆரினும் உள்ளங்கி ஐந்தும் துதிக்கின்ற தேசுடை தூங்கிருள் நீங்கி அதிக்கின்ற ஐவருள் நாதம் ஓடுங்க கதிக்கு ஒன்றை சன்கழல் சேரலாமே. தியானம் செய்பவர்களுக்கு உள்ளம் ஒளிமயமாக, அங்கே இருள் இருக்காது, மரணம் பற்றிய பயம் இருக்காது. நுண்ணறிவை பெற்ற யோகிகளெல்லாம் தங்களுக்குள் காணும் உள்ளொளி ஒரு யோசனை தூரம் பரவியிருக்கும். அந்த ஒளிமயமான வெள்ளி அறையாகிய மனதில் பயத்திற்கு இடமே இருக்காது என்று சுவாமிகள் சொல்கிறார். பள்ளி அறையில் பகலே இருள் இல்லை, கொல்லி அறையில் கொழுந்தாமல் காக்கலாம். கொல்லிது அரியிலோர் ஓசனை நீலிது வெள்ளி அறையில் விடிவில்லை தானே.
யோகியர்கள் தாங்கள் எடுத்துக்கொண்ட வைராக்கியம் குறையாமல் தியானத்திலே ஒன்றியபடி இருந்தால் மூலாதார அக்னி, ஆக்ஞா சந்திரன், சகசிரதல சூரியன் இப்படி மூன்றும் ஒரு சேர வளர்ந்து முதுகுத்தண்டு வழியாக குண்டலினியை மேலே ஏற்றும். அப்படி ஏறினால் அவர்களின் உடல் உயிரை விட்டு பிரியாது நிலைத்து இருக்கும் என்று சொல்கிறார். கொண்ட விரதம் குறையாமல் தான் ஒன்றி தண்டுடன் ஓடி தலைப்பட்ட யோகிக்கு மண்டலம் மூன்றினும் ஒக்க வளர்ந்தவின் பிண்டமும் ஊழி பிரியாது இருக்குமே. தலை உச்சியிலுள்ள சகசிரதல சூரியனுக்கு பிரம்மா, நெற்றிக்கு நடுவிலுள்ள ஆக்ஞா சந்திரனுக்கு விஷ்ணு விஷ்ணு மூலாதார அக்னிக்கு உருத்திரன் தலைவர்களாக இருக்கிறார். அவர்களே அவர்கள் இருக்கும் இடத்திலேயே வைத்து தியானித்தால் தியானம் கைகூட அவர்கள் உதவுவார்கள். அவ்வவர் மண்டலமாம் பரிசு ஒன்று உண்டு, அவ்வவர் மண்டலத்து அவ்வவர் தேவராம், அவ்வவர் மண்டலம் அவ்வவர் கேவரில், அவ்வவர் மண்டலமாயமற்றோர்கே. அறியாமை என்னும் மாயையால் மனம் தளர்ந்து இருளாக இருக்கிறது. அந்த இருள் நீங்க மூன்று சக்கரம் மூலாதாரம் ஆக்ஞா சகசிரதலம் தியானம் செய்து முதுகுத்தண்டு வழியாக குண்டலினியை மேலே ஏற்ற அறியாமை நீங்க பெறலாம். அப்படி செய்தால் மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை ஆகிய இருள்கள் நீங்கி ஏற்றம் பெறலாம். இளைக்கின்ற நெஞ்சத்து இருட்டறை உள்ளே முளைக்கின்ற மண்டலம் மூன்றினும் ஒன்றி துளை பெரும் வாசந்தூரு விடுமாகில் இலைப்பின்றி மார்கழி தமது ஆகுமே. கொண்டாமா.